விஜய் அவர்களும் வந்து ஒரு புதிய கல்வி கொள்கையை பத்தி நல்லா பேசுறாரு, இல்ல நம்ம மக்களுக்காக போராட போறாரு, ஒரு சமூக நீதி பிரச்சனையை கையில எடுத்துக்கிட்டு கண்டிப்பாக நலிந்த மக்களுக்காக குரல் கொடுப்பாரு, திராவிட கட்சியில இருந்து மாறுபட்டு இருப்பாருன்னு பார்த்தா அவரும் ஒரு டிபிக்கலான ஒரு திராவிட கட்சியோட ஒரு அட்வான்ஸ்டு வெர்ஷனா தான் இப்ப தெரிகிறாரு. ஏன்னா விஜய் வித்யாசிரம் பள்ளி ஒண்ணு நடத்துறாரு, லட்சக்கணக்கான ஃபீஸு, அங்க எந்த மொழியினாலும் கற்றுக்கொள்ளலாம். அதாவது இந்திய மொழி மட்டுமல்லாது பிரெஞ்சு கத்துக்கலாம், ஜாப்பனீஸ் கத்துக்கலாம், சைனீஸ் கத்துக்கலாம், எல்லா வசதியும் இருக்கு. எதனால? ஃபீஸ் அதிகம், ஃபீஸை கொடுத்துட்டு எங்க மொழியை எக்ஸ்ட்ரா கத்துக்கலாம். ஆனா அரசு பள்ளியில் பயிலக்கூடிய மாணவர்களுக்கு அந்த வசதி இருக்கா? அத வந்து பத்தி பேசாம நீங்க நடத்தக்கூடிய பள்ளியில இன்னொரு லாங்குவேஜ் கத்துக் கொடுக்கக்கூடிய கற்றுக்கொள்ளக்கூடிய வசதி இருக்கு. அரசு மாணவர்கள் எங்க போய் கத்துப்பாங்க? அதற்கான வசதியை மும்மொழி கொள்கையை மத்திய அரசு மோடி ஐயா கொடுக்குறாருன்னா அதற்கு எதிர்ப்பு தெரிவிக்கிறீங்களே. ஆக உங்களுக்கு ஒரு நியாயம், ஊருக்கு ஒரு நியாயம். என்ன சார் இது?